வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பொறியியல் கல்லூரிகளுக்கு எச்சரிக்கை. பொறியியல் கல்லூரிகள் தேவையான தகவல்களை அளிக்காவிட்டால் அதன் அங்கீகாரம் அறிவிப்பின்றி ரத்து செய்யப்படும் அல்லது திரும்ப பெறப்படும் என அண்ணா பல்கலைக்கழகம் எச்சரித்துள்ளது. பல்கலைக்கழக மானியக்குழு விதிகளின் ஆறாவது ஏழாவது சம்பள கமிஷன் நிர்ணயித்த ஊதியத்தை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் ஏஐசிடிஇ விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. இரண்டு லட்சம் புத்தகங்களை நன்கொடையாக கொடுத்த முதல்வர் மு க ஸ்டாலின். மாநிலத்தில் ஒவ்வொரு கிராமங்களிலும் பெரிய நூலகங்களை திறக்க முடியாதவர்கள் சிறிய படிப்பகங்களையாவது தொடங்க வேண்டும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தனக்கு பரிசாக வந்த இரண்டு லட்சம் புத்தகங்களை பல்வேறு நூலகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளேன். தனிப்பட்ட முறையில் முதற்கட்டமாக ஆயிரம் நூல்களை அழகப்பா பல்கலைக்கழகத்தில் வளர் தமிழ் நூலகத்திற்கு கொடுத்துள்ளதாக பெருமிதமாக தெரிவித்துள்ளார். தேசிய சுகாதார திட்டம் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. தேசிய சுகாதார திட்டத்தை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டித்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இது அனைத்து மக்களுக்கும் அடிப்படை மருத்துவ வசதிகளை உறுதி செய்யவும் என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். அத்துடன் கடந்த பத்து ஆண்டுகளில் இத்திட்டம் வரலாற்று இலக்கை சந்தித்துள்ளதாகவும் பனிரெண்டு லட்சம் சுகாதார ஊழியர்கள் இத்திட்டத்தில் இணைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குரூப் ஒன்று மூலம் தேர்வான இருபத்தி ஐந்து பேருக்கு ஐபிஎஸ் அந்தஸ்து. குரூப் ஒன்று மூலம் டிஎன்பிசிகளாக பணியில் சேர்ந்த இருபத்தைந்து போலீஸ் எஸ்பிக்களுக்கு ஐபிஎஸ் அந்தஸ்து வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. UPSC மூலம் தேர்வாகி ஐபிஎஸ் அதிகாரிகளாக நியமிக்கப்படுவதைப் போல குரூப் தேர்வு மூலம் தேர்வாகும் நபர்களுக்கும் ஐபிஎஸ் அந்தஸ்து வழங்கப்படும். இது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் நிறுத்தப்பட்ட நிலையில் தமிழக அரசின் பரிந்துரையின்படி தற்போது மீண்டும் நடைமுறைக்கு வந்துள்ளது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பணியிடங்களுக்கு UPSC தேர்வு. ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் உள்ளிட்ட இருபத்தி மூன்று பதவிகளுக்கான அறிவிப்பை UPSC வெளியிட்டுள்ளது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலி பணியிடங்களுக்கு பிப்ரவரி பதினோராம் தேதி வரை U P S C online dot government dot இன்னில் விண்ணப்பிக்கலாம். மே இருபத்தி ஐந்தாம் தேதி முதல்நிலை எழுத்துத் தேர்வு நடைபெற உள்ளது. மேலும் விவரங்களுக்கு இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.